அறியாமை தாங்க டிசீஸ்க்கெல்லாம் மூல காரணமாக இருக்குது. அதை என்ன அறியாமைன்னு கேட்டால், ஒரு நல்லது எல்லாமே சிம்பிளான விஷயத்துல தான் இருக்குது. அது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அப்புறம் கமெண்ட்ல என்ன திட்டாதீங்க. புரியறதுக்காக சில உதாரணம் சொல்கிறேன். இப்போது சாப்பிட்றோம் இல்லைங்க, அது மீறி போனால் சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி, இல்லை வந்து பழங்கள், காய்கறிகள், இதுதானே வாயில் சாப்பிட முடியும். காரு, பெரிய வீடு, இல்லை வந்து ராக்கெட், விமானம், இதையெல்லாம் வாயில் சாப்பிட முடியுமா? இது வந்து ஒரு நான் ஒரு இதுக்காக சொல்லலை, ரொம்ப ஒரு பில்டப்பாக பேசணுங்கிறதுக்காக. எப்படி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. அதனால தான் வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படியெல்லாம் இதெல்லாம் சாப்பிட முடியாதுல்ல, சிம்பிளாக தானே சாப்பிட்றோம். எப்படி பார்த்தாலும் ஒரு 3 வேளை சாப்பாடு, அதுவும் இந்த மாதிரி ஐட்டம் தானே. மீறி போனால் காஃபி, டீ, இல்லை ஒரு சிலர் இந்த ஆல்கஹால், இதெல்லாம் தானே வாய்க்குள்ளே போகுது. வேற ஏதாச்சும் போக முடியுமா? இது ஏன் சொல்கிறேன்னு இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி சிம்பிளான விஷயம் தானே ஒரு உணவாக வாயில் மெயினாக தேவைப்படுது. மற்றதெல்லாம் வந்து மெயினாக தேவைப்படல இல்லைங்க சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி தான் நோய்க்கு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் தாங்க தேவைப்படுது. நோய் வராமல் தடுக்கவும் சிம்பிளான விஷயங்கள் தான் தேவைப்படுது. நோய் வந்ததுக்கப்புறம் அதிலிருந்து காப்பாற்றிக்கவும் சிம்பிளான விஷயங்கள் தான் தேவைப்படுது. அந்த சிம்பிள்னா என்னன்னு சொல்லிடுறேன். அந்த சிம்பிள் தான் பெருசு. ஆனால் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்கஹால் வந்து ஃபேன்சியாக ஏர்போர்ட்ல எல்லாம் வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்னு போட்டு ஃபேன்சியாக ஒரு பாட்டில் 1 லட்சத்துக்கெல்லாம் வந்து விற்கிற மாதிரியும், ஆனால் ஃப்ரூட்ஸை மட்டும் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஃப்ரூட்ஸை வந்து ரோட் சைடில் வண்டி கடையில் விற்பாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படியே போட்டு கிடக்கும். அந்த மாதிரி இப்போ இதை வந்து கம்பேர் பண்ணிக்கோங்க. ஆல்கஹால் வந்து உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது, கெட்டது சொல்ல போனால். அதே வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸுமே அதிலிருந்தும் ஒரு மெயினாக கிடைக்குது. மகிழ்ச்சியிலேருந்து தான் மெயினாக கிடைக்குது. ரெண்டாவது இடத்துல இது இருக்குது, மூணாவது இடத்துல எக்ஸசைஸ் இருக்குது. ஃப்ரூட்ஸ் ரெண்டாவது இடத்துல இருக்குது உணவுங்கிற இடத்துல. ஸோ இந்த மாதிரி அது ஏன்னு தெரியல, அந்த அந்த பொருளுக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு, இந்த பொருளுக்கு மதிப்பே இல்லை. அந்த மாதிரி நோய் சிம்பிளாக தான் சரியாகுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லி நான் அங்கே போனேன், நான் அதைத்தான் மதிப்பேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ஸ்னு வச்சுக்கோங்க, அங்கே போவேன். இல்லை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் யூஎஸ் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், சிங்கப்பூர் போய் பண்ணுறேன், நான் வந்து இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் இப்போ நான் வந்து போனேன், எம்ஆர்ஐ எடுத்தேன், நான் வந்து இருக்கிற எல்லா டெஸ்ட்டும் தரவாக பண்ணிட்டேன், அப்படியெல்லாம் சொல்கிறீங்கள.
இது வந்து ஒரு 50% ஓகேன்னே வச்சுக்கோங்க. அங்கே வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்க இல்லை ரொம்ப ஒரு வித்தியாசமான ட்ரபிள் இருக்கெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் 50% சாதாரணமாக சரியாகிற நோய் தான் உலகத்தில் வந்து 95% ரேர் டிசீஸ் எல்லாம் ரேராக தான் வருது. அதுக்கு பேரே ரேர் டிசீஸு. இந்த சாதா நோய்கள்லாம் சாதா விஷயத்தில் தான் சரியாகுது. அந்த சாதா விஷயம்னா என்னன்னு கேட்டால் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ், இந்த 3 தான் நோய்களை க்யூர் பண்ணுற ஒரு மருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரியே நோய் வர்றதுக்கு காரணமும் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான். இதில் ஹீரோ யாருன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டால் மனநிலை. மனநிலை தான் 70% நோய்க்கு காரணம். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, போட்டி, பொறாமை, அப்புறம் வந்து நெகட்டிவ் திங்கிங்கு, சும்மா எந்நேரம் போட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது, எந்நேரம் ஏதாச்சும் கெட்டதே யோசிச்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நோய்களுக்கான மெயின் காரணமாக இருக்குது. அதே மாதிரியே மனநிலை தான் 70%. உணவும் எக்ஸசைஸும் 30% காரணமாக இருக்குது. உணவு பேலன்ஸ் டயட்டு, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறம் சாப்பாடு, அப்புறம் அசைவம், இதெல்லாம் சேர்த்து, அப்புறம் தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம். அப்புறம் எக்ஸசைஸுங்கிறது வந்து ஒரு 15% காரணமாக இருக்குது. உணவு ஒரு 15%, எக்ஸசைஸ் 15%, ரெண்டும் சேர்ந்து 30%. எக்ஸசைஸ்னால் ஒரு வாக்கிங், ஸ்விம்மிங், அப்புறம் நான் எங்களாட்டம் அந்த நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் சொல்லித்தரது, அது இந்த மாதிரி எக்ஸசைசஸ் ஒரு காரணமாக இருக்குது. இதை தவிர மனநிலையில் தான் நல்ல தூக்கம், மற்றது எல்லாமே வந்துடுது, அந்த மெயின்டெனன்ஸு. ஸோ இப்படி இருக்கிறப்போ நீங்கள் எனக்கு கால் பண்ணுற எல்லா நோயுமே எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய். நீங்கள் அந்த மாதிரி நோய்க்கு தான் எனக்கு காலே ஃபஸ்ட்டே விஷயம் தெரிஞ்சு தான் கால் பண்ணுறீங்க. ஆனால் ஏன்னு தெரியல, இதை வந்து கால் பண்ணுறீங்க, விசாரிச்சுக்கிறீங்க. ஆனால் எக்ஸசைஸ் தானே, நம்ம சாப்பாடு தானே, என்ன மனநிலையில் கவுன்சிலிங் தானே கொடுப்பார். இதை ஏங்க அவ்வளோ கீழே வச்சிருக்கிறீங்க? நம்ம மனசுனால தாங்க நம்ம பாதிக்கிறது. நீங்கள் மனசில் அப்படி நினச்சிட்டு சர்ஜரி, இது பெரிய ஊசி, பெரிய பயங்கர மாத்திரை, நான் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நான் எம்ஆர்ஐ எடுத்தேன், நான் அதை எடுத்தேன், இப்படி நீங்கள் நினைக்கிறதுனால தான் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் போய் மாட்டுறீங்க. மாட்டி not only பணம், உங்களோட உடம்பு எல்லாமே இன்னும் ஒரு நோய், சின்ன நோய் போய் பெரிய நோயை விலைக்கு வாங்கிட்டு வர்றீங்க. அப்புறம் இன்னும் பெரிய நோய், அப்புறம் அப்படியே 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 போய் போய் சேர்ந்துடுறீங்க. இது ஏன்னே எனக்கு தெரியல. சிம்பிளில் தாங்க சரியாகும், எக்ஸசைஸில் தாங்க சரியாகும், உணவு பழக்க வழக்கம் மாற்றினா தாங்க சரியாகும். நீங்கள் வர்ற எல்லா நோயுமே லைஃப் ஸ்டைல் டிசீஸுங்க, வாழ்க்கை முறையினால் வந்த நோய். வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சா மட்டும்தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதை விட்டுட்டு ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னே தெரியல. நான் எவ்வளவோ பேசுவேன், ஃப்ரீ கன்சல்டேஷன் 30-40 பேர் பண்ணுவீங்க, ஒரு ரூபா கூட இல்லாமல் உங்ககிட்ட இப்படிங்க அப்படிங்கன்னு சொல்லுவேன். ஆனால் எல்லாத்தையும் ஈன்னு கேட்டுட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து 30ல் ஒருத்தர். எனக்கு அதனால் ஒன்றுமே இல்லை. எனக்கு பேசிக்காகவே நல்லாவே மணி இருக்குது, எனக்கு பேஸ் இருக்குது. அது இல்லாமல் நான் செலவு பண்ணுற கேரக்டர், ஜாலியாக இருக்கிற கேரக்டர். எனக்கு உங்களால் நான் அஃபெக்ட் ஆகவே மாட்டேன். ஆனால் நீங்கள் தான் பாவம், எதுக்கு அப்படி இருக்கிறீங்கன்னு தெரில.
ஏன் தான் வாழ்க்கை இப்படி தொலைச்சிக்கிறீங்க? ஏன் தான் பல நோயோடு இருக்கிறீங்க? எனக்கெல்லாம் சின்னதாக தலை வலிச்சாவே அந்த நாளே வீணாக போன மாதிரி இருக்குது. நீங்கள்லாம் எப்படி தாங்குறீங்கன்னு தெரில, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரில. இதுக்கு மேலே எனக்கு உங்களுக்கு நல்ல விஷயத்த என்னால் சொல்லித்தர முடியாது. இதுதான் ஹையஸ்ட்டு நல்ல விஷயம். நீங்கள் தயவு செஞ்சு உணர்ந்துக்கோங்க. உணவு, என்கிட்ட பண்ணுற எக்ஸசைஸு, மனநிலை, இதுதான் உங்களை க்யூர் பண்ணும். சும்மா பில்டப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பில்டப்னாலேயே தான் உங்களுக்கு அழிவு ஆரம்பிக்குது. அதனால் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை கால் பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.